ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த வேலையில் வந்து இனிமேல் இருங்க, இருக்காமல் இருக்காதீங்க அப்படின்னோடனே, ஏன் அப்படி சொல்கிற, அந்த வேலை எனக்கு வந்து பிடிக்கல, அந்த அளவுக்கு எனக்கு அந்த வேலை வந்து செய்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்கவுங்கள வந்து அந்தந்த விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கிறதுக்கோ இல்லை எல்லாமே வந்து சரி பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வந்து இது பண்ணாதப்போ நம்மளால் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். எனக்கு வந்து இதுக்கு மேலே வந்து நம்மளால் எதுவும் செய்ய முடியல, பண்ண முடியல அப்படிங்கிறது தான் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்கப்பா, விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதெல்லாம் பேசி ஒன்றும் புண்ணியம் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதை பற்றி பேசுகிறதுக்கான இதாக டைம் இல்லை நம்மள்ட்ட அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறீங்க, என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன், எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்தெந்த ஒரு விஷயமுமே வந்து எனக்கான ஒரு விஷயமா இருக்காது, உங்களுக்கு நீங்கள் என்ன வேணுங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க, பண்ணிக்கோங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான் நீ சொல்கிறது, எனக்கு வந்து இந்தந்த விஷயத்தில் இது எது கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதையெல்லாம் நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, அதுக்கு இடையில நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையுமே வந்து சரியான ஒரு இதில் நம்ம வந்து சொல்கிறதுக்கான இதாக இல்லை. ஏன்னா எப்போதுமே ஒருத்தர் வந்து சொல்கிறது விஷயங்கள சொல்லிக்கிட்டு இருக்கலாம், சொல்ல முடியாத விஷயங்களை நம்ம அதுக்கு அடுத்தது என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் இல்லைங்கள, நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து யாரையும் வந்து நம்ம வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா நமக்கு என்ன வேணுமோ அதை நம்மளே வந்து எடுத்துக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எப்போதுமே நீங்கள் வந்து உங்கள் விஷயத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கீங்க. நான் வந்து என்ன பண்ணணும் என்ன செய்யணுங்கிறதுல நீங்கள் வந்து இதாக இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுருங்கப்பா, நம்ம அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, எல்லாமே வந்து சரியாக நடக்கும். அந்த சரியாக ஒரு பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமலாம் இல்லை. ஏன்னா எப்போதுமே மற்றவங்கள வந்து நம்ம நம்பி ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னோன்னா அதுக்காக அவங்கள ரொம்ப நம்பவும் இதாக பேசிடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க வந்து அந்தந்த விஷயத்தில் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. எப்போதுமே வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து காரணத்தை வந்து சொல்லாமல் இப்போ இப்போன்னு சொல்லிட்டு இருந்துகிட்டு இருக்காமல் நம்மளுக்கு வேண்டிய விஷயங்களை நம்மளே வந்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் வந்து செஞ்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன் அப்படின்னோடனே, கரெக்டு தான். நீங்கள் வந்து கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டே எதாக இருந்தாலும் வந்து பண்ணுங்கள் செய்யுங்க. எதையுமே நம்ம வந்து பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. பேசுகிறனால என்ன ஆக போகுது? ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு கரெக்டான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்குது. அதே நேரத்துக்கு என்ன ஒரு விஷயத்துலையுமே வந்து நம்ம இன்வால்மெண்ட்டோடு நடந்துக்கணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், இன்வால்மெண்ட்லாம் இருக்க வேண்டியது தான். நான் வந்து இல்லைங்கலை. முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ செய்கிறேன் அப்படின்னோடனே.